Friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வெயிலுக்கு நல்ல குளிர்ச்சியாக ஒரு masalamor recipe தான் பார்க்க போகிறோம். இதில் இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, நல்ல புளிப்புக்கு மாங்காய், ஜீரணத்துக்கு ஜீரகத்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்சியில் அடித்து சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். வாங்க டீட்டெயில் ரெசிபியை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நல்ல கெட்டியாக தயிர் எடுத்து வச்சுக்கோங்க. புளிப்பில்லாத தயிராக பார்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலையை தண்டோடு எடுத்து வச்சுக்கோங்க அரைக்கிறதுக்கு. மீதி இலைகளை நம்ம கிள்ளி மோரில் சேர்த்துக்கலாம். கால் இன்ச்சு அளவுக்கு இஞ்சி கூட நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்ல மோரில் அரைப்பட்டு வரும். ஏன்னா கெட்டியாக இருந்ததுன்னா நம்மளுக்கு மோரில் நல்லா அரைப்படும். இது தண்ணியாக இருக்கும் பொழுது இதெல்லாம் அரைப்படுறதுக்கு நம்மளுக்கு எல்லாத்தையுமே நம்ம பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ரெண்டு பச்சை மிளகா கூடவே மாங்காவை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் அதில் சேர்த்துக்க போகிறோம், மீதியை இதில் அரைக்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் மாங்காய், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலையை வந்து தண்டோடையும் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி சேர்த்துக்கோங்க. ஜீரகமாக சேர்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இது எல்லா பொருளையும் மிக்சியில் ஒரு அரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தயிரை சேர்த்து நல்லா அரைங்க. ஏன்னா தயிரோடு அரைப்படும் போது இது எல்லாமே அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, சரிங்களா? நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி சேர்த்துக்கிட்டு இந்த கெட்டியான தயிரை இதில் நான் சேர்த்துக்கிறேன். கூடவே இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா இப்போ வந்து இதை வந்து நம்ம பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ நான் இதை வந்து பீட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம மீதி வச்சுருக்கோம் இல்லையா மாங்காய் பொடியாக நறுக்கி, அதையும் கொத்தமல்லி இலையும் கிள்ளி இப்போ இதில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு அதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதையும் வந்து இதில் சேர்த்துருங்க. இப்போ கூட நீங்கள் உப்பு வந்து இந்த டைமில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், முதலையே சேர்க்கலனாலும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த பொடியாக நறுக்கின மாங்காவையும் கூடவே கொத்தமல்லி இலையையும் நல்லா நறுக்கி இதில் சேர்த்துருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். இப்போ அவ்வளோதான். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பை தாளித்து கொட்டிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம masalamor சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயிலுக்கு இதை அப்பப்போ செஞ்சு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு குடிச்சிக்கிட்டே இருந்திங்கன்னா நம்ம உடம்பும் டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும், உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி கூலான ரெசிபீஸ் நிறையவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். டைம் கிடைக்கும் போது போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you.